திருச்சிற்றம்பலம். விசுவாவசு தமிழ் வருடம் மார்கழி மாதம் நாள் 10, 25/12/2025 வியாழக்கிழமை. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பாடல் 10.
திருச்சிற்றம்பலம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரசன் கோயில் பினா பிள்ளைகள் கோதில் குலத்தரசன் கோயில் பினா பிள்ளைகள் ஏதவனூர் ஏதவன் பேராரூற்றாரையலார் ஏதவனூர் ஏதவன் பேரார் ஊற்றாரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். பாதாளம் ஏழினும் கீழ்.
திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகபிரான் அருளிய திருவெம்பாவை பாடல் 10. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேதமுதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன் தன் கோயிற் பினா பிள்ளைகாள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையலார் ஏதவனைப் பாடும் பரிசேலோர் எம்பாவாய். இறைவனுடைய திருவடித் தாமரை மலர்கள் அதலம் விதலம் சுதலம் தலாதலம் ரசாதலம் மகாதலம் பாதாளம் என்னும் கீழுலகங்கள் ஏழினுக்கும் அப்பால் கீழே சென்று இவ்வளவின என்று சொல்லும் சொல்லுக் கெடாதவை. கொன்றை ஆத்தி முதலியவற்றின் பூமாலைகள் நிறைந்த அழகிய சடைமுடியுடைய சிரசும், பூலோகம், புவலோகம், சுவலோகம், மகலோகம், சனலோகம், தவலோகம், சத்தியலோகம் என்னும் மேலுலகங்கள் ஏழினுக்கும் அப்பால் மேலே சென்று எல்லா பொருள்களுக்கும் முடிவிலுள்ளதே. இங்ஙனம் எல்லைப்படாத அளவினராயினும் உயிர்களுக்கு அருள் திருவுள்ளம் கொண்டு உமையம்மையார் இடப்பாகமமைந்த உருவத் திருமேனியும் உடையவர். தமது இச்சையார் மேற்கொண்டருளுகின்ற திருமேனிகளும் பலவாக உள்ளவர். வேதகமலங்கள் முதலிய வித்தைகளும் விண்ணுலகத்தவரும் மண்ணுலகத்தவரும் புகழ்ந்து போற்றினாலும் போற்றக் குறையாத புகழுடைய ஒப்பில்லாத தோழராயுள்ளவர். அன்பால் நினையும் அடியவர்களது உள்ள கமலத்தில் எழுந்தருளியிருப்பவர். குற்றமில்லாத உயர்வுடைய அந்தத்தைச் செய்பவர். அவர் எழுந்தருளியிருக்கின்ற திருக்கோவிலில் அகத்தொண்டு செய்கின்ற பெண் பிள்ளைகளே, அவர் இயல்பு பெரிதும் அறிவீர். அவரது ஊர் யாது? அவரது பேர் யாது? அவருக்கு உறவினர் யார்? உறவினர் அல்லாதர் யார்? அவரை புகழ்ந்து பாடும் தன்மை யாது? எங்கள் வழிபாட்டிற்குரிய பார்வதியாகிய தேவியர் இறைவரை புகழ்ந்து பாடும் பரிசு அருள்வாயாக என்று வேண்டுதல் செய்கின்றார்கள். இறைவர் கீழும் மேலும் எங்கும் நிறைந்து அப்பாலுமாய் எல்லைப்படாத அளவினர் என்பது முதல் இரண்டு அடிகளில் குறிக்கப்பட்டது. பேதை ஒருபால் என்பதினால் உமையம்மை சமேதரராய் அருமையில் எளியவராய் அருளுமாறு கூறப்பட்டது. பேதை ஒருபால் என்னுமிடத்து அவாய் நிலையால் உமையம்மையார் இடப்பால் அமைந்த உருவத் திருமேனியுடையவர் என்பது வருவிக்கப்பட்டது. திருமேனி ஒன்றல்லன் என்பதன் பொருளை ஆட்பாலவர்களுக்கருளும் வண்ணமும் ஆதிமாண்பும் கேட்பான் புகில் அளவில்லை கிளைக்க வேண்டா என்னும் ஆளுடைய பிள்ளையார் திருவாக்கால் அறியலாம். ஒரு தோழன், ஒப்பில்லாத தோழன், நண்பன், ஆப்தன், நாம் அன்பு செய்வதற்குரியவர், நமக்கு உய்வு அருளும் இறையவரே. இதனையும் தொண்டருளன் என்பதையும் என்னில் யாரும் எனக்கில்லை யாரிலை எண்ணினுமினி யானொருவனுளன் என்னே உளப்புயிர் பாய்புறம் போந்துப் கென்னுளே நிற்கும் இன்னம்பர் ஈசனே என்னும் ஆளுடை அரசர் திருவாக்கிலும் அறியலாம். கோயில் பினாப்பிள்ளைகள். திருக்கோயிலிலே திருவருள் அருளுகின்ற திருமெழுகிடுதல், திருவிளக்கிடுதல், திருமாலை கட்டல் முதலிய அகத்திருத்தொண்டுகளை செய்கின்ற பெண் பிள்ளைகள் கோதிர் குலத்து பினாப்பிள்ளைகள் எனவும் இயையும். பினாவென்றால் இங்கு பெண்.
இறைவர் வேண்டுதல் வேண்டாமை இல்லாதவர். ஆதலால் அவருக்கு உற்றார் அயலார் யாவரும் ஒரு தன்மையரே. ஊரினால் குணம் குறியிலான் செயலிலான் உரைக்கும் பேரிலான் இனி ஒரு முன்னிலான் பின்னிலான் பிறிதோர் சாரிலான் வரல் போக்கிலான் மேலிலான் தனக்கு நேரிலான் உயிர்க்கு கடவுளாய் என்னருளே நின்றான் என்னும் கந்தபுராண திருவிருத்தம் இங்கே சிந்திக்கத்தக்கது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.